அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, சஷ்டி விரதம் ஆறாம் நாள், சூர சம்ஹாரம் நடக்கும் நாள், வில்வ இலை பரிகாரம். இந்த வருடம் சஷ்டி விரதத்தின் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எளிய சூட்சமும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் உங்கள் குடும்பத்திற்கு சகல காரிய சித்தி கிடைக்க ஆறாம் நாள் வில்வ இலை பரிகாரம். அன்பு சொந்தங்களே, பரிகாரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. சூரசம்ஹாரம் நடக்கும் நாள் இந்த வருடம் 27ஆம் தேதி 27/10/2025 திருச்செந்தூர் முருகக்கடவுளின் தெய்வ உபாசனை தீட்சையுடன் முதல் முறையாக வாட்ஸ்அப்பில் 7 பாடங்களாக நான் தரப்போகின்றேன். வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து அந்த குழுவில் ஆடியோ மெசேஜ் மூலமாக இந்த உபாசனை வகுப்பு நடைபெற உள்ளது. உங்கள் தலையெழுத்தை மாற்றி சுபிட்சமாய் நீங்கள் வாழ, நீங்கள் நினைத்த இலக்கை அடைய திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தெய்வ மூல மந்திர உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். 27/10/2025 ஐப்பசி 10 திங்கட்கிழமை சஷ்டி விரதத்தின் ஆறாம் நாள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு வில்வ இலைகளை வாங்கி தானமாக கொடுத்து சிவ தரிசனம் பார்க்கணும். ஆறாம் நாள் முருகப்பெருமான் வழிபாடு எப்படி பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், இது எல்லாமே நேற்றே நம்ம சேனலில் தெளிவான பதிவு கொடுத்துருக்கேன். இந்த சூட்சமத்தை கூடுதலாக செய்கிறவங்களுக்கு சகல காரிய சித்தி கிடைக்கும். ஒருவேளை உங்களால் சிவன் ஆலயத்துக்கு போக முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படம், சிவபெருமானுடைய சிலை அல்லது லிங்க ரூபம் அல்லது முருகப்பெருமான் படம், இது அனைத்திற்கும் வில்வ இலைகளை அர்ச்சனைக்கு பயன்படுத்தி வழிபாடு செய்தால் நிச்சயம் சொல்லுகின்றேன், அளப்பரிய காரிய வெற்றி உங்களை வந்து சேரும். சூரசம்ஹாரம் நடக்கும் நாளில் வில்வ இலை சாற்றி சிவனையும் முருகனையும் வணங்குங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சூரசம்ஹாரம் நடக்கும் நாள் 11 பேருக்கு உணவு தானம் செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும். முடிந்தால் நீங்கள் உணவு தானம் செய்யுங்கள், அல்லது எங்கள் அன்னசேவா குழு அன்று செய்யும் உணவு தான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தாருங்கள். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.